சென்னையில் தனியார் நிறுவன பத்தாவது ஆண்டு விழாவில் ஊழியர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி ஐந்து புதிய கார்களை வழங்கி தலைமை நிர்வாக அதிகாரி இன்ப அதிர்ச்சி அளித்துள்ளார். ஆண்டு விழாவுக்கு வந்த அடித்தளமாக விளங்கிய பெண் ஊழியர் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து ஊழியர்களுக்கு கார்கள் வழங்கப்பட்டது. சென்னை ஓ எம் ஆர் சாலை பெருங்குடியில் செயல்படும் அஜிலிசியம் எனும் உயிரியல் அறிவியல் நிறுவனம் துவங்கி பத்தாவது ஆண்டு விழாவையொட்டி அவர்களிடம் பணியாற்றும் ஆரம்பகால பெண் ஊழியர் உள்ளிட்ட இருபத்தி ஐந்து ஊழியர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இருபத்தி ஐந்து ஹுண்டாய் கிரெட்டா எஸ்யூவி கார்களை வழங்கி இன்ப அதிர்ச்சி அளித்தது ஊழியர்கள் அனைவரிடமும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இன்று நிறுவனத்தில் பாராட்டு விழா என ஊழியர்கள் அழைக்கப்பட்ட நிலையில் திடீரென அந்த நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ராஜ்பாபு அவர்களுக்கு வரிசையாக நிறுத்தப்பட்ட வெள்ளை நிற கார்களை ஊழியர்களிடம் ஒப்படைத்தார். மேலும் அங்கு அனைத்து ஊழியர்களும் உற்சாகமாக நிறுவனத்தின் பத்தாம் ஆண்டு விழாவை கொண்டாடினர்.
We will uh, each of our name to begin with. Um, I
sir அப்படியே பாருங்க சார். பிரதர் பிரதர் கொஞ்சம் கீழே இருக்குங்களா?
ஆ இங்கே பாருங்க sir.
வாங்க வாங்க நீங்க எல்லாம் வாங்க.
Sir side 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 போங்க சார், சைடு போங்க sir. Sir ready sir, ready sir, ready sir, ready sir.
Thank you, thank you sir. Ready sir.
முன்னாடி போவாதீங்க, அப்படியே நில்லுங்க. லைவ் போயிட்டு லைவ் போனால் எல்லாரும் எடுக்கலையா? அப்போ நீங்கள் மட்டும் போகணும். இப்போதான் பாருங்க, எப்படி எடுக்குது உள்ள அந்த கேமரா லைவ் போயிட்டு கம்பெனிக்கு லைவ் இருக்கு. எங்களை கூட விடாது, போட்டுருங்க.
Sir ready sir. Thank you sir.
ஆ, நான் எடுக்கிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.